அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாதாம் ட்ரிங்க் மிக்ஸ் எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். வீடியோ எங்கேயும் இடையில ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து பாதாம் ட்ரிங்க் மிக்ஸ் வந்து ஒரு பாக்கெட் நான் வாங்கியிருக்கேன். 1 லிட்டர் அளவில் பால் எடுத்துக்கிறேன். இந்த ட்ரிங்க் மிக்ஸ் வந்து நான் அந்த பாக்கெட் தான் நான் வாங்கியிருந்தேன். பால் கொதித்ததுக்கப்புறம் காய்ச்சி குடிக்கிறதுக்கு, கடிச்சிட்டே குடிக்கிறதுக்கு அல்வாவும் மிச்சரும் நாங்கள் வாங்கி வச்சுருந்தோம். அப்போ தான் சூடாக கடிச்சிட்டே குடிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால பால் வந்து கொதித்து வருது. இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அந்த ட்ரிங்க் மிக்ஸை நான் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விடணும். இதில் வந்து கொஞ்சம் சுகர் தான் கொடுத்துருப்பாங்க. அதனால் நம்மளுக்கு வந்து எவ்வளோ சுகர் தேவையோ அதை நம்ம சேர்த்துக்கணும். இந்த 1 லிட்டர் அளவுள்ள பாலுக்கு வந்து நான் அந்த பேக்கெட்லேருந்து நான் வந்து முக்கால் பாக்கெட் நான் வந்து சேர்த்துருந்தேன். நல்லா குடிக்கிறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. இதில் இந்த பாதாமுமே ஒன்றும் பாதியும் முழுசுமாக கிடந்ததுனால அதை கடிச்சிட்டே குடிக்க சூப்பராக இருந்துச்சு. அடிக்கடி டீ காஃபி குடித்து பிள்ளைங்க ரொம்ப போர் அடித்து சலிச்சு போயிட்டாங்க அப்படின்னா இப்படி ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி கொடுங்க. குழந்தைங்களுமே ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. அப்புறம் அடிக்கடி எங்களுக்கு பாதாம் பால் தான் வேணும் அப்படின்னு விரும்பி கேட்பாங்க. இது வேலையும் நம்மளுக்கு வந்து ரொம்ப மிச்சமும் கூட. இதை நம்ம வந்து கூலாக குடிக்க பிடிச்சிச்சு அப்படின்னா இதை நம்ம கூலாகவும் நம்ம குடிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணி subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பபாய், thanks for வாட்சிங்.